ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அட்டகாசமான snacks ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு பாதி பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸில் உள்ள பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக சேர்த்துருக்கேன் இதில் கட் பண்ணி. இதை விட நீங்கள் பொடியாக கட் பண்ண முடிஞ்சால் கூட நீங்கள் பொடிசாக கட் பண்ணி இதோடய ஆட் பண்ணிக்கோங்க. இது சிம்மில் வச்சுட்டே லேசாக வதக்கி விடலாம். நெக்ஸ்ட்டு இது கூட வந்து பொடி பொடியாக கட் பண்ண கேரட் ஆட் பண்ணியிருக்கேன். கேரட் பார்த்திங்கன்னா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் அந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா கேரட் வந்து நீங்கள் துருவ முடிஞ்சால் கூட துருவி இதோடய ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பொடி பொடியாக கட் பண்ண பீன்ஸு ஒரு நாலஞ்சு பீன்ஸ் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதோடய ஆட் பண்ணியிருக்கேன். கேரட் வந்து ஒரே ஒரு கேரட் மீடியம் சைஸில் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஓகே, இது சிம்மில் வச்சே நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காமையே ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட ராஸ்மெல்லாம் போகணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வதக்குனா போதும். ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் வதக்குனாலே போதும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது நல்லா வதக்கியாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஜஸ்ட் ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக ஆட் பண்ணால் போதும். ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காக தான். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா சிம்மில் வச்சே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி வந்து இந்த ரெசிபிக்கு போட்டிருக்க காரம் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் நீங்கள் நல்லா சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சிம்மில் வச்சு நல்லா வதக்கிடலாம். இப்போ கேரட் பீன்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கு பிறகு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் அதை நல்லா மசிச்சு இதோடய ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா மிக்ஸ் ஆன பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட பிரெட் க்ரம்ஸ் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் ரெண்டு பிரெட் இருந்தால் கூட போதும். மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி இதோடய ஆட் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள்ஸ் மட்டும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு மட்டும் ஒரு பத்து நிமிஷம் டைம் எடுக்கும். மற்றபடிக்கு ரொம்ப ஈஸி செய்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வருவாங்கள்ல, அந்த டைமில் வந்து நீங்கள் சூடாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. பீன்ஸு கேரட்டு எல்லாமே சேர்ந்துருக்கலாம். எல்லா வெஜிடபிள்ஸும் கே இன்னும் வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் நீங்கள் ஆட் பண்ணால் கூட நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா கேப்சிகம், கோஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா மஷ்ரூம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதை கூட ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த வெஜிடபிள்ஸ் இருக்கோ அந்த வெஜிடபிள்ஸை இதில் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வதக்கி நீங்கள் செஞ்சு கொடுங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நான் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கிட்டேன். கொஞ்சம் ஆறுனதுக்கு பிறகு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு Cutlet ஷேப்புக்கு இந்த மாதிரி எல்லா ஓரங்களையும் இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து எல்லாத்தையுமே செஞ்சுட்டேன் இப்போ. ஓகே, இதை இப்போ வந்து பொரித்து எடுத்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய ஆயிலெலாம் தேவைப்படாது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் ஸ்டவ்வில் வச்சுக்கிடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு பொரிக்கிற அளவுக்கு மட்டும் நீங்கள் ஆயில் சேர்த்தா போதும். ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்தாலே போதும். நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பட்டர் கூட சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்தாலுமே நல்லாயிருக்கும். நான் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் இந்த மாதிரி அடுக்கிட்டு நீங்கள் சிம்மில் வச்சு பொரித்து எடுங்க. ஆல்ரெடி நம்ம எல்லாத்தையுமே வதக்கி தான் நம்ம வந்து ரெண்டாவது ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் லைட்டாக ரெண்டு பக்கமும் கொஞ்சம் ரெட்டிஷாக வந்தது பிறகு நீங்கள் வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து விடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பார்த்திங்கன்னா இதில் எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் ஆகிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெஜிடபிள்ஸை தனித்தனியாக சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் சில பிள்ளைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து சாஸ் வச்சு சுட சுட சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.